கலாத்தியர் மூன்றாவது அதிகாரத்தில் யார் யார் விசுவாசித்து ஏற்றுக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே தேவனுக்கு பிள்ளைகளாகும்படி கத்தர் என்ன செய்கிறார் என்றால் அதிகாரம் கொடுக்கிறார் ஏனெனில் ஏனெனில் பெற்றவர்கள் எத்தனை கிறிஸ்துவுக்குள்ளானவர்கள் அந்த கிறிஸ்துவுக்குள்ளாக வேதம் வைத்திருக்கிற ஒரு தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட ஞான உடன்படிக்கை செய்வது இந்த வார்த்தைகளை நல்லா கவனிக்கணும் இந்த ஞானஸ்நானம் வரும்போது நிறைய பேருக்கு வரக்கூடிய பெரிய டவுட் என்னென்னா ஒரே ஞானஸ்நானம் உண்டு தானே சொல்லியிருக்கு ஒரே ஞானஸ்நானம் தான் உண்டு ஆனால் நாங்கள் சின்ன வயசுலேயே எடுத்துட்டோமே எப்போ எடுத்தீங்க உங்ககிட்ட கேட்டாங்களா இல்லை அது தீர்மானித்தது யாரு அது எங்கள் அப்பாவும் அம்மாவும் தீர்மானித்தது உங்கள் அப்பாவும் அம்மாவும் தீர்மானித்தா உங்கள் அப்பா அம்மா எடுக்கட்டும் நாம ஞான ஸ்நானம் எடுக்கணும்னா தான் தீர்மானிக்கணும் சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் ஆண்டவர் சமூகத்தில் கத்தர் கொண்டு வந்து கொஞ்சம் ஆண்டவ சமூகத்தில் கொண்டு வந்து அமர வைத்து ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவதற்கு அல்ல நல்ல கவனமா கேளுங்க ஸ்நானம் நான் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு நான் ரட்சகராய் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் யாருங்கிற உணர்வு எனக்கு வரணும் தெரியுமா நான் இயேசுவை என் ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளணும்னா எனக்கு என்ன தேவை நான் இயேசுவை தேவைகராய் எனக்கு ஏற்றுக்கொள்ளணும் எனக்கு என்ன தேவை நான் இயேசுவை உதவியாளராக ஏற்றுக்கொள்ளணும்னா எனக்கு என்ன தேவை நான் ரட்சகரை ஏற்றுக்கொள்ளணும்னா எனக்கு என்ன தேவை தேவைப்பு தேவை எனக்கு ரட்சிப்பு தேவை என்று உணரும் போதுதான் நான் இயேசுவை யாராக ஏற்றுக்கொள்ளுகிறேன் என் ரெட்சகரா ஏற்றுக்கொள்கிறேன் எனக்கு ரட்சிப்பு தேவை என்கிற உணர்வு வரணும்னா நான் யாருங்கிற உணர்வு எனக்கு வரணும் நான் பாவி என்கிற உணர்வு வராமல் நான் மனம் திரும்ப முடியாது நான் பாவி என்கிற உணர்வு வரும்போதுதான் இயேசு எனக்கு ரட்சகர் எனக்கு ஒரு ஒருகர் தேவை என்கிற ஏக்கமும் என்கிற உணர்வும் எனக்குள்ளே உண்டாகும் அப்பொழுதுதான் என்னுடைய கூப்பிடுதலும் என்னுடைய கதறுதலும் அதற்கு ஏட்டார் போல இருக்கும் நல்ல கவனமா கேளுங்க ஆமே அவர் ரட்சகர் உலகத்தின் பாவத்தை போக்குகிற ரட்சகர் அவர் மனு குலத்தின் பாவத்தை சுமந்து தேய்த்தார் ஆனால் யார் வாழ்க்கையில் அப்ளை ஆகுது அப்படின்னா யார் அதை விசுவாசிக்கிறார்களோ நான் பாவி என்கிற உணர்வு வரும்போது எனக்கு ஒரு தேவை வருது எனக்கு ஒரு ரட்சிப்பு தேவை எனக்கு ஒரு ரட்சகர் தேவை ஆமா அவர் ரட்சகர் இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று ஆட்டுக்குற்றியன்று பரிசுத்தாவில் நிறைவு நிரம்பினவனாய் இந்த வார்த்தை இயேசுவை பார்த்து சொல்லுகிறான் நாளிலே அப்போ சொல்லாங்கிய பேதுரு ஜனங்கள்ட பேசும்போது ஜனங்கள் இருதயத்தில் குத்துண்டவர்களாகி அவங்க கேட்ட வார்த்தை ரட்சிக்கப்பட நாங்க என்ன செய்ய வேண்டும் நான் என்ன செய்யணும் ரட்சிக்கப்பட நாங்க என்ன செய்யணும் அப்போ இந்த உணர்வு வந்தாதான் எனக்குள்ளே ஒரு தேடல் உண்டாகும் அண்டவரே நான் பாவி மேல் மனம் இறங்கும் என்று ஒருவன் உண்மையா இயேசுவை நோக்கி கூப்பிடுவான் என்றார் சொல்கிறது சகல பாவங்களையும் நீக்கி அவனை என்ன செய்கிறதா சுத்திகரிக்கிறது ஒரு ரட்சிப்பு தேவை விசுவாசம் உள்ளவனாக என்ன விசுவாசம் என் பாவங்களுக்கா இயேசு மறித்தார் அவருடைய தழும்புகளால் குணமானேன் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தனர் கல்வாரி சிலுவையில் எனக்காய் அடிக்கப்பட்ட இயேசுவை நான் நோக்கி பார்க்கும் போது எனக்கு என்ன கிடைக்கிறது என்றால் அவரிடத்திலிருந்து இரக்கம் கிடைக்கிறது நான் என் பாவங்களை அறிக்கை செய்யும் போது எனக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வு அடைய மாட்டான் அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் ஆண்டவருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக அப்போ இப்படி ரட்சிப்புக்குள்ள வருகிறவன் அடுத்ததாக அந்த ரட்சிப்பு நிலை நிற்க ரட்சிப்பு ப்ராசஸ் என்பது இயேசுவை ஏற்றுக்கொள்வது மட்டுமல்ல இயேசுவோடு கூட உடன்படிக்கை செய்வது அதுதான் ஞானஸ் நான் உடன்படிக்கை இயேசுவை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு இயேசுவோடு கூட உடன்படிக்கை செய்யணும் இதுதான் உண்மையான ரட்சிப்பின் அனுபவம் இதை இதை கிளியர் பண்ணிட்டு தான் அடுத்த லைனுக்குள்ள போக முடியும் எனவே தான் இன்னைக்குள்ள செய்தியை சொல்லும் போது அநேக பல இடங்களில் இருந்து வந்திருக்கிறீங்க பல விதமான சூழ்நிலைகளில் வளர்க்கப்பட்டு வந்திருக்கிறீங்க பல விதமான பாரம்பரியங்கள்லேருந்து வந்திருக்கிறீங்க ஒருவேளை உள்ள புதிதாய் கூட இங்கே நீங்க இன்னைக்கு வந்திருக்கலாம் இந்த வேதத்தில் உள்ள வாக்குத்தத்தங்களை தத்துங்களை சுதந்திரிக்கிறவர்களாய் மாறணும்னா

அடுத்த வார்த்தை யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை நீங்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள் அடுத்த வசனம் நீங்கள் நீங்கள் கிறிஸ்துவின் ஆபிரகாமின் சந்ததியாராயும் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்கு தத்தத்தின் படியே வாக்கு தத்தத்தின் படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் கவனிச்சிங்களா கிறிஸ்துவினுடையவர்கள் தான் ஆபிரகாமின் சந்ததி ஈசாக்கு யாரு ஆபிரகாமின் சந்ததி அப்ப ஈசாக்கை போல வாக்கு தத்துவத்து பிள்ளைகள் அப்படின்னா நம்ம யாராய் மாறணும் அப்படின்னு தெரியுமா கிறிஸ்துவின் உடையவர்களாய் மாறணும் இந்த ரட்சிப்பின் அனுபவம் பெறாமல் யாராவது இருக்கிறீங்கன்னா நீங்க கவனம் செலுத்த வேண்டியது நிறைய இருக்கிறார் அப்படி சொல்லி இருக்கிறார் அப்படி சொல்லி இருக்கிறார் ரைட் பிள்ளைங்க தானங்க சுதந்திரிக்க முடியும் ஏன் இத்தனை காலம் கேட்டும் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காண்பித்த மார்க்கத்தின்படி பிதா குமாரின் பரிசுத்தாவியானுடைய நாமத்தினாலே ஒருவன் மூழ்கி ஞான ஸ்நானம் எடுக்கும் போது அவன் யாராய் மாறுகிறார் என்றால் நல்ல கேளுங்க கிறிஸ்துவின் உடையவனாய் மாறுகிறார் கிறிஸ்துவின் உடையவனாய் ஒருவன் மாறும்போது அவன் யாராக ஆட் ஆகிறான் தெரியுமா ஆபரகமுடைய சந்ததி ஆபரகமுடைய சந்ததி அவர்த வந்துட்டானாலே அவன் வாக்கு தத்துவத்தின்படி சுதந்திரராயிருக்கிறான் அவன் தான் சுதந்திரவாளி இன்னும் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகர் ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்து அவர் சமாதான காரணர் சமாதான கர்த்தர் எல்லாம் நமக்கு தெரியும் பாடுறோம் ஆனால் இரட்சகரை ஏற்றுக்கொள்ளணும்னா நான் என் நிலை உணர்ந்து என் பாவத்தை அறிக்கை செய்து அவற்றை விட்டுவிட்டு அவருடைய இரக்கத்துக்காய் கேட்கும் போது இயேசுவின் ரத்தம் என் சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கும் அப்படி அப்படி சுத்த மனசாட்சி அவர் கொடுக்கிறார் அந்த சுத்த மனசாட்சியோடு இப்பொழுது நாம் இயேசுவோடு கூட என்ன செய்கிறோம் அந்த நல் மனசாட்சியின் உடன்படிக்கை செய்கிறோம் அதுதான் ஞான இந்த உடன்படிக்கைக்கு உட்படாதவர்கள் பகல் வேளையிலே பேசும்படி பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் இருதயத்துல தந்த வார்த்தை இது ஆனதுனால இங்க இருக்கிற அநேகரோடு கத்தர் இருந்து கவனிக்கிற ஒவ்வொருவரோடு கர்த்தர் பேசிக்கொண்டிருக்கிறார் ஆமே இந்த வேதத்தின் மகத்துவத்தை கத்திரி எழுதி கொடுத்திருப்பது நாம் கற்றுக்கொண்டு போவதற்கு மாத்திரமல்ல அது நாம் சுதந்திரிப்பதற்காகவும் ஆமே இப்ப கிறிஸ்துவனுடையவர்களாய் மாறியாச்சு இங்க இருக்கிற அநேகர் மாறி இருக்கிறீங்க சிலர் மாறுவதற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறீர்கள் அப்ப அடுத்த கேள்வி நான் தான் மாறியாச்சுல ஏன் இன்னும் என்னால சுதந்திரிக்க முடியவில்லை இது அடுத்த ஒரு பெரிய கேள்வி இப்பொழுது நான் செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன் நன்றி கவனமாய் கேளுங்கள் நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால்

பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில் நான் சொல்லுகிறது என்னவெனில் சுதந்தரவாளியானவன் சுதந்திரவாளியான எல்லாவற்றிற்கும் எஜமானா இருந்தும் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அவனுக்கும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசம் இல்லை கவனிச்சீங்களா இவ பிள்ளையாயிட்டோம் எங்க ஒரு பெரிய பண்ணையாருக்கு ஒரு பையன் பிறந்துட்டான் அப்படின்னாலே எல்லாரும் எப்படி பார்ப்பாங்க அடுத்த அடுத்த சத்தமா சொல்லுங்க அடுத்த வாரிசு அப்படிதான் பார்ப்பாங்க அடுத்த வாரிசுன்னு சொல்லிட்டு எல்லா சொத்து பத்திரத்தையும் கொண்டு அவன் கையில கொடுத்துருவாங்களா இல்ல பின்னும் நான் சொல்லுகிறது என்னவனில் சுதந்திரவாளியானவன் அடுத்து இவன் தான் வரப்போறான் அடுத்து தான் வரப்போறா எல்லாம் தெரிந்தும் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் வித்தியாசமே இல்லை அதன் அர்த்தம் என்ன நீ வளர்றது வரைக்கும் அடிமையா இருந்த காலத்துல எப்படி இருந்தேனோ பிள்ளையா இருக்கிற காலத்திலேயே அப்படித்தானே தானே இருக்கிறேன் என்கிற கேள்விதான் இன்னைக்கு அனைத்துள்ள இருக்கிறது நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்னே எப்படி இருந்தேனோ ரட்சிக்கப்பட்ட பிறகு என் வாழ்க்கை அப்படித்தானே இருக்கிறது முன்னே உண்மை அறியாத காலத்துல நான் எப்படி இருந்தேனோ எப்படி கஷ்டப்பட்டேனோ எப்படி நெருக்கப்பட்டேனோ எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்றேனோ அப்படித்தானே ஆண்டவரே இன்னைக்கு நான் பிள்ளை ஆனதுக்கு அப்புறமும் உமை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் உம்மோட உடன்படிக்கை செய்த பிற்பாடும் என் வாழ்க்கை அப்படித்தானே இருக்கிறது என்ன மாற்றம் இன்னைக்கு அநேகர் என்ன பார்த்து கேட்கிற கேள்வி இதுதானே நீ சர்ச்சைக்கு போறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தியோ அதோட

எனக்கு கல்யாணம் பண்ற ஐடியாவே இல்லை பிரதர் அப்புறம் அவங்க ஏதோ ஒரு ரெண்டு ஏக்கர் நிலமும் ஒரு வீடும் ஒரு காரம் அதனால ஒரு நிறைய பேர் ஞானஸ்தானம் எடுக்கிறது அப்படிதானே ஞானஸ் நான் எடுக்கலைன்னா வீட்டில் சாபம் வந்துடும் உடனே போய் தண்ணியில் ஒரே சாடு அவ்வளோதான் ஏங்க அது உடன்படிக்கைங்க ஞானஸ்நானம் எடுக்கலன்னா எடுக்கலைன்னா எடுக்கலன்னா இந்த வியாதி தொடருமா ஞானஸ்நானம் எடுத்து முங்குனா வியாதி அப்படியே உள்ளே போயிடும் அப்புறம் பாஸ்டரை பிடித்துரும் விசுவாசம் உள்ளவன் ஆகி ஞான ஸ்நானம் பெறுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் விசுவாசம் உள்ளவன் ஆகி ஞான ஸ்நானம் பெற்றவன் பெறுகிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் இன்னைக்கு நம்ம என்னன்னா முங்கி எழும்புனதும் வீடு அப்படியே ஓலை வீடு அப்படியே பங்களாவை மாறிடணும் ஏன்னா பழையன ஒளிந்தன எல்லாம் எல்லாம் புதிதாயின எதுக்கு ஞான ஸ்நானம் எடுக்கிறோம் நான் கிறிஸ்துவின் உடையவனாய் மாற நான் எதுக்கு ஞான ஸ்நானம் எடுக்கிறோம் சரி ஞானஸ்நானம் எடுத்துட்டு வந்து பார்த்தா தெளிவாய் பைபிள் நமக்கு டீச் பண்ணுகிறது சுதந்திரவாளியானவன் எல்லாவற்றும் நீ எஜமான் தான் நீ தான் ஆள போகிறாய் நீதான் சுதந்திரிக்க போகிற ஆனால் அவன் சிறு பிள்ளையா இருக்கும் காலம் அளவும் அவனுக்கும் அடிமையானவனுக்கும் அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் தகப்பன் குறித்த காலம் வரைக்கும் அவன் காரியக்காரருக்கும் வீட்டு விசாரணைக்காரருக்கும் கீழ்பட்டிருக்கிறான் அப்போ பிள்ளைக்கு எப்போ என்ன கொடுக்கணும்னு தகப்பன் ஒரு காலத்தை குறித்து வைத்திருக்கிறார் நம்புறவங்க கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம்